Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதா பாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோவை பார்க்கலாம். என்ன அப்படி சூப்பரான வீடியோ அப்படின்னாக்கா, ஷேர் பாஞ்சா அப்படின்ற ஒரு சேவல் கோழிங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுங்க எப்படி இருக்கும், எப்படி நடக்கும், அது என்ன பண்ணும், அதோடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கணும், என்ன பண்ணாக்கா எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கு முறையை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வித்தியாசமான ஒரு சில விஷயங்கள் உங்கள் ஃபோனை தேடி நீங்கள் அழகாக பார்த்துக்கலாம் வீட்டிலே உட்காந்தபடி. ஏன்னா நம்ம போடுற எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தனித்துவம் இருக்கணும். அதாவது ஒரு வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பு வந்து அந்த வீடியோவில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து நாலு பேர் நல்லா விரும்பி பார்ப்பீங்க. அதனால் வந்து நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமான சேவலுங்க, கோழிங்க, வித்தியாசமான ஒரு விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு நான் வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பாஞ்சா அப்படின்ற ஒரு சேவலை வந்து வீடியோ போடுறேன், வீடியோவே போடுறேன். அப்படியே நீங்கள் வீடியோவும் பார்க்கலாம். அதாவது ஷேர் பாஞ்சா அப்படின்ற ஒரு சேவல் கோழிங்கன்னா எப்படி இருக்கும்னாக்கா, சாதாரணமாக நம்ம கிட்டே இருக்கிற அந்த வெத்துக்கால் வெப்போர் சேவலுங்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் அதுக்கெல்லாம். ஆனால் அதுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு குணாதிசயம் இருக்கும். மற்ற சேவலுங்க கோழிங்களுக்கு இல்லாத ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு அதோடைய நடையில் அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னாக்கா, இப்போ அந்த சேவல் இப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்களா, இப்போ நடக்க விட்டிங்கனாக்கா எல்லா சேவலும் நடக்கிற மாதிரியே நடக்காது. இவர் கொஞ்சம் தனியாக வித்தியாசமாக நடப்பார். எப்படின்னாக்கா வீடியோவில் அதை போடுறோம் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஷேர் பாஞ்சானா அப்படி காலை வந்து தூக்கி மாறு வரைக்கும் தூக்கி அப்படி வைக்கும். அப்புறமா இந்த காலை இப்படி மாறு வரைக்கும் தூக்கி அப்படி வைக்கும். அது நீங்கள் பார்த்தாலே வந்து வித்தியாசமாக இருக்கும். என்னடா காலில் ஏதோ அடிபட்டு போச்சா, இதுனா ஒரு மாதிரியாக நடக்குது அப்படின்ற மாதிரி தெரியும் நமக்கு. ஆனால் அது வந்து அது ஒரு தனித்துவமான ஒரு ப்ரீடு தனியாக. அதாவது அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு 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 சேவை கோழிங்களுக்கும் ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஷேர் பாஞ்சான்னு கோழிங்க இருக்கிறதுங்களுக்கு அதுக்கு ஒரு தனியான ஒரு விஷயம் ஷேர் பாஞ்சா. இப்போ அந்த காலை தூக்கி அந்த மாதிரி வைக்கிறதுனால சில பார்த்தீங்கன்னா பிரேக் டான்ஸ் மாதிரி அப்படி இப்படி பண்ணி இந்த பச்சோந்தி இருக்கு இல்லையா, பச்சோந்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை அப்படி கையை தூக்கின்னு போயிட்டு அந்த கிளையில அப்படி பிடிக்கும்போது அப்படி பண்ணும், அப்படி ஷேக் பண்ணி அப்புறம் தான் கேட்ச் பண்ணும். அதே மாதிரி இந்த சேவல் பார்த்தீங்கன்னாக்கா காலை வந்து இப்படி தூக்கின்னு போயிட்டு அப்படி அப்படி பண்ணிவிட்டு அப்படி வைக்கும். சில கோழிங்க அப்படி அப்படி வச்சுட்டு அப்படி வைக்கும். ஏன்னா அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நடை இருக்கும், ஒரு கம்பீரமான நடை, ராஜ நடை, ஒரு வீரமான நடை அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த நடை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நடையாக இருக்கும். அது நீங்கள் நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ பார்த்து பார்ப்பீங்க, என்னடா இது மாதிரி கூட ஒரு கோழிங்க இருக்குதா அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க, நினைக்கணும். ஏன்னா இருக்கிற அனைத்து விதமான வெத்துக்கால் வெப்பூர் கோழிங்களையும் வித்தியாசமான வெரைட்டி வெரைட்டியாக இருக்கிறத எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரு விதமான வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற எல்லா வீடியோவுமே வித்தியாசமாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து தெரியும், ஓ இந்த மாதிரி கூட இருக்குது போல இருக்கு, இந்த மாதிரியும் கோழி இருக்குது போல இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுதான் வந்து நல்லாவும் இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேர் வந்து பர்சனல் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இந்த கோழி சேல்ஸா, இந்த பொட்டை சேல்ஸான்ற மாதிரி சேல்ஸுக்கோசரம் நம்ம வந்து போடுறதில்ல, வீடியோ வந்து சேல்ஸுக்கு பண்ணுறதில்ல. சப்போஸ் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா சேல்ஸுன்னே போடுவேன். அப்போ நீங்கள் வந்து அதை வந்து டேரெக்டாக வந்து ஃபோன் நம்பர் போடுவேன். அப்போ நீங்கள் வந்து பேசி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்கு எடுத்துகிட்டு போகலாம், அது பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் நம்ம போடுற பொருளுங்க வந்து சேல்ஸுக்கு பண்ணுறதுக்கோசரம் போடுறது இல்லை, ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதுக்கோசரம் தான் நிறைய பேர்கிட்ட வந்து இப்போது ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம். ட்ரீட்மெண்ட் வந்து உங்ககிட்ட இருக்கிற கோழிங்களை காப்பாற்றுறதுக்கோசரம் தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம், ஓகேவா? என்ன தான் வந்து ஒரு பெரிய உலகத்திலே ரொம்ப பெரிய ஒரு டாக்டராக இருந்தால் கூட அந்த டாக்டருக்கே உடம்பு சரியில்லைன்னா கூட வேறு ஒரு டாக்டர்கிட்ட தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே மாதிரி தான் என்னதான் நமக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு உதவி தேவைப்படுதுன்னும் போது நம்ம போயிட்டு வேற ஒருத்தரை போய் எதிர்பார்த்தாகணும், வேறு வழி கிடையாது. அதுதான் வந்து மனிதன் இயல்பு. அதனால தான் வந்து இப்போது நான் போயிட்டு ஒருத்தர் ஒருத்தவங்க வீட்டில் போய் கதவு தட்டி எப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செய்ய அப்படின்னு சொல்ல முடியாதுனால தான் வீடியோவாக போடுறது. எல்லாருமே உலகம் ஃபுல்லாக யார் யார் தமிழ் தெரியுதோ புரியுதோ கேட்குறாங்களோ இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ எல்லாருமே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு தான் வந்து நம்ம தமிழ்லேயே போடுறது. ஓகேங்களா கைஸ்? அதனால் வந்து நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா பாதி வீடியோ மட்டும் பார்க்குறீங்க. அதாவது நான் ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன்னா பாதி விஷயம் பார்த்துட்டு அந்த பிரச்சனை இப்போ உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணால் நம்மகிட்ட பர்சனலாக வந்து அண்ணா என்கிட்ட இதே மாதிரி பிரச்சனை இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்குறீங்க. இப்போது அந்த மாதிரி கேட்காமல் நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம வீடியோவை போடுறது. அது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெளிவான விளக்கு முறையும் அதுக்கு தேவையான மருந்து மாத்திரையும் அதோடைய ப்ரூஃபும் ஃபோட்டோவும் இலையும் பேரும் எதுவோ இருக்குதோ அதை நான் போட்டிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து எந்த வீடியோ வந்தாலும் நான் போடுற வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சப்போஸ் பிடிக்கலன்னா பார்க்காதீங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம பார்த்து தான் ஆகணும். இப்போ அந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான மெடிசனாக இருக்கட்டும் சரி, இல்லை ஒரு தயார் முறையாக இருக்கட்டும் சரி, ஒரு ஃபிட்னஸ்ஸு முறையாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அதோடைய விளக்கம் தெரியும். ஏன்னா சில நேரம் வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து லாஸ்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் பாதி பார்த்துட்டு போயிட்டீங்கன்னாக்கா நான் பார்த்துட்டேன் தெரிஞ்சுட்டேன், கடைசியாக மெயின் முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கேட்டுக்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. அப்புறம் நீங்கள் சில விஷயங்களில் சில இடங்களில் வந்து அந்த இடத்துல மைனஸ் ஆகிடுவீங்க. அதனால் வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நல்லது. இப்போ அந்த ஷேர் பாஞ்சா அப்படின்ற ஒரு இனத்தை வந்து நம்ம இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வீடியோவும் பாருங்கள், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதாவது அந்த மாதிரி இருக்குது இப்போ நிறைய பேர்கிட்ட இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு புரியும், ஓ இதுதான் ஷேர் பாஞ்சா போல இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கிற கோழியே இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அப்புறம் தான் வந்து தோணும் அவங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஷேர் பாஞ்சான்ற அந்த ஒரு இனத்தை சார்ந்த கோழிங்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிற அந்த ஒரு இனத்தை ரீஃப்ரெஷ், அதாவது மறுபடியும் உற்பத்தி பண்ணணும், நம்ம வந்து அதை வளர்க்கணும், அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் போடுறது. ஏன்னா பார்த்த உடனே நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க, ஆமாம் நம்மகிட்டே இருக்குது, அண்ணன்ட்ட இருக்குது, அங்கே இருக்குது, தம்பிக்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி அதை வந்து நீங்கள் பாதுகாக்க முடியும். ஏன்னா நம்ம இனத்தை நம்ம எப்படி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வளர்க்குற இனத்தையும் நம்ம வந்து பாதுகாத்துட்டே வரணும். புரியுதுங்களா? அதனால் வந்து ஷேர் பாஞ்சா அப்படின்ற ஒரு சேவலுங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு காலையுமே இப்படி தூக்கி அப்படி வைக்கும். ரெண்டு கால் தான் இருக்குது, ரெண்டு காலையுமே தூக்கி வைக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த காலை தூக்கி இப்படி வைக்கும், அப்புறமா இந்த காலை தூக்கி, அதாவது இப்படி இப்படி மேலே வரைக்கும் அப்படி வரும், ஸ்டெப்பாக இருக்கும். கராத்தே ஸ்டெப்புன்னு நினச்சிக்காதீங்க, நார்மல் கோழி ஸ்டெப்பு தான். அதனால் வந்து இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவல் இப்போ எப்படி வந்து நம்ம வந்து சண்டைலாம் போடுவோம், எப்படி அதை வந்து களத்தில் எப்படி பறக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோடைய குணாதிசயம் எப்படின்னாக்கா, நார்மலாக இருக்கிற சேவலை நம்ம கொண்டு போய் களத்துலேயோ இல்லை டப்பிங்கோ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா Step by step, step by step, step by ஸ்டெப்பாக தான் வந்து சண்டை போடுங்க. ஆனால் இதுங்க வந்து பறக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்கில் இருந்து வந்து கரெக்டாக இந்த கால் இது வரைக்கும், இந்த ஃபங்க்ஷன் இது வரைக்கும், அந்த மாறு வரைக்கும் இருக்கிறதுனால பறவை வந்து மிஸ் ஆகாமல், பஞ்சு வந்து மிஸ் ஆகாமல் கரெக்டாக கோழி வளர்க்குறவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கரெக்டாக அப்படி அடிக்கும். புரியுதுங்களா? அதாவது கரெக்டாக பாயிண்ட்டாக இருக்கும், பாயிண்ட்டாக இருக்கும், பாயிண்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த மாதிரி சொன்னது. ஏன்னா தெளிவாக பர்ஃபெக்டாக ஷார்ப்பாக நான் வந்து சொன்னேன்னா என்னுடைய வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்காது, ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் வந்து சில என்னுடைய கை ஃபங்க்ஷனை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறது, சரிங்களா? ஏன்னா நிறைய வீடியோ நான் போட்டேன், ரொம்ப தெளிவான வீடியோலாம் போட்டேன். அதெல்லாம் வந்து யூடியூப்காரவங்க வந்து அது போடாதீங்க, அதனால் இது வந்து சரியில்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, ஏன்னா யூடியூப் நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷம், யூடியூப்புக்கு thanks பண்ணணும். அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவான விஷயம் வரும். இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷேர் பாஞ்சா இருக்கிற சேவல் இப்போது கால் அடித்தாலும் சரி, முள் அடித்தாலும் சரி, ஸ்டார்டிங்லேருந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம தயார் பண்ணுற சேவல் பார்த்திங்கன்னா நம்ம அதை போட்டு உருவி லோடு பண்ணி எல்லாம் பண்ணி சேவல் கலத்து கொண்டு போகும்போது வெயிட் ஆகிடும். வெயிட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னா அது பறந்து அதோடைய உடம்பு கொஞ்சம் ஃப்ரீ ஆகி அதுக்கப்புறம் தான், அதாவது அந்த தண்ணிக்கு போகிற நேரம் தான் வந்து சேவலை வந்து களத்தில் பறக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த ஷேர் பாஞ்சான்ற ஒரு விஷயம் அந்த சேவலை பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இயற்கையிலேயே வந்து கால் ஃப்ரீயாக இருக்கும். நார்மலாகவே ஃபுல்லாக கால் மடக்கி வைக்கிற ஒரு டைப்பாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சேவலுங்க என்ன பண்ணுங்கன்னா கரெக்டாக வந்து ஸ்டார்டிங்லேயே பறக்க விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது பறந்து கரெக்டாக லேண்டிங் இருக்கும். கரெக்டாக அந்த அடியும் வந்து மிஸ் ஆகாமல் முகத்துலேயும் தலையிலையும் அந்த மாதிரி கரெக்டாக கழுத்துலையும் அடிக்கும். அப்போ அதனால் வந்து ஷேர் பாஞ்சா அப்படின்ற ஒரு பிரீடு வந்து பாருங்கள், ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிரீடு. யார்கிட்டையும் இருக்குது, சப்போஸ் இருக்குன்னா கண்டிப்பாக பாதுகாத்து ப்ரீட் பண்ணுங்கள். அதாவது ஷேர் பாஞ்சா சேவல் இருந்துச்சுன்னா ஷேர் பாஞ்சா இருக்கிற பொட்டையவே மட்டும்தான் அதுக்கு போடுங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த ஒரு ப்ரீடு பேட்டர்ன் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா ஷேர் பாஞ்சா சேவல் தூக்கின்னு போய் வேறு இதில் போட்டிங்கன்னா, சேத்துல போட்டிங்கன்னா அது இது மிக்ஸ் ஆகி ஒரு காலை தூக்கம் ஒரு காலை சாதாரணமாக வைக்கும், அதாவது நொண்டி நடக்கிற மாதிரி ஆகிடும். அது வந்து காமெடி ஆகிடும். அதனால் ஷேர் பாஞ்சா சேவலுக்கு ஷேர் பாஞ்சா மாதிரி நடக்கிற பொட்டையை மட்டும் போட்டிங்கன்னா கரெக்டாக ஷூட் ஆகி கரெக்டாக ப்ரீட் ஆகும். அந்த ஒரு வழிகால் வம்ச வழிகாலை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு இனத்தை அதாவது இதுதான் அப்படின்னாக்கா, அதாவது இப்போ ஒரு நண்பர்கிட்ட போனீங்கன்னா இவர்கிட்ட போனால் இவர்கிட்ட வெறும் ஷேர் பாஞ்சாவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் ஒரு இனத்தை பாதுகாக்கணும்னா அந்த இனத்துக்கு சேம் அட்லீஸ்ட் ஒரு 100% இல்லை ஒரு 80% அந்த மாதிரி இருக்கிற ஒரு குவாலிட்டி பொருளை தான் வந்து அதில் போட்டு மேட்ச் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதோடைய முன் ஜென்ம இனம் இருக்கும் இல்லையா, அந்த பிரீடு, அந்த பிளட் சர்க்குலேஷன், பிளட் ஜீன் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி அதை அழகாக வந்து வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே காய்ஸ், அதனால் வந்து மறக்காமல் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோ உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் அண்டு ட்ரைனிங் எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஆனால் நீங்கள் சொல்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது, ஆனால் ரொம்ப ஒரு ரசிக்கிற மாதிரி இருக்குன்னா உண்மையாகவே நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு பர்சனல், ஏன்னா வாட்ஸ்அப் நம்பர் நிறைய பேர் இருக்குது, தாதாபாய்னா நிறைய பேருக்கு தெரியும். அதில் வந்து நிறைய பேர் நமக்கு பழக்கமாக இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நிறைய வீடியோ நான் போட்டுகிட்டே இருப்பேன், அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கிறவங்க நம்ம வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே காய்ஸ், பாய் பாய். நான் உங்கள் தாதாபாய்.